வணக்க மக்களே, சற்றுமுன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. விஜயகாந்த் படத்தை எந்த ஒரு அரசியல் கட்சியும் பயன்படுத்தக்கூடாதா? விஜயை அட்டாக் செய்த பிரேமலதா. வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். அதாவது விஜயகாந்த் படத்தை எக்காரணத்தை கொண்டும் எந்த ஒரு கட்சியுமே பயன்படுத்தக்கூடாது என்று தேமுதிக பொதுச்செயலாளர் விஜயகாந்த் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தெரிவித்திருந்தாராம். எங்களுடன் கூட்டணி வரும்போது மட்டுமே தேர்தல் நேரத்தில் வேண்டுமானால் விஜயகாந்த் படத்தை பயன்படுத்திக் கொள்ளலாம் என்றும் கூறிய அவர், சினிமாவில் யார் வேண்டுமானாலும் விஜயகாந்த் படத்தை பயன்படுத்தலாம் என்று கூறியுள்ளாராம். அதாவது அண்மையில் விஜயகாந்தின் பிறந்த நாளை தான் ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதி தவெக தரப்பில் மதுரையில் ஒரு பெரிய மிகப்பெரிய மாநாடு நடத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில்தான் தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் கூறுகையில், விஜயின் திருமண நாள் மற்றும் விஜயகாந்தின் பிறந்த நாள் ஆகியவற்றை கருத்தில் கொண்டுதான் சென்டிமெண்டாக ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதி இன்று இறுதி செய்ததாக கூறியுள்ளாராம். அதாவது ஆனால் காவல்துறையோ கேட்டுக்கொண்டதால் ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றாம் தேதியன்றே தவெகவின் மாநில மாநாடு நடக்கும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. அது மட்டுமல்லாமல் விஜயகாந்தின் மறைவுக்கு பின் பல்வேறு திரைப்படங்களில் அவரது புகைப்படங்கள், பாடல்கள் இடம்பெற்று வருகிறது. இந்த சூழலில்தான் சட்டசபை தேர்தல் நெருங்கும் வருவதால் தேமுதிக பொதுச்செயலர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் மக்கள் சந்திப்பு பயணம் மேற்கொண்டு வருகிறாராம். அந்த வகையில் வேலூரில் சுற்றுப்பயணம் மேற்கொண்ட பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் செய்தியாளரை சந்தித்தாராம். அப்போது பிரேமலதா பேசுகையில், விஜயகாந்த் புகைப்படத்தை எந்த காரணத்தை கொண்டும் எந்த ஒரு கட்சியும் பயன்படுத்தக்கூடாது, ஏனென்றால் அவரால் தொடங்கப்பட்ட அரசியல் கட்சியாகவே தேமுதிக திகழ்கிறது என்றும் தேமுதிகவின் தலைவர் தான் அவர் விஜயகாந்த் என்று கூறியிருந்தாராம். அதனால் வேறு கட்சிகள் விஜயகாந்தின் புகைப்படத்தை எப்போதும் பயன்படுத்தக்கூடாது, எங்களுடன் கூட்டணி அமைக்கும் கட்சிகள் மட்டுமே தேர்தல் நேரத்தில் பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று அவர் திட்டவட்டமாக கூறிவிட்டாராம். ஆனால் தனிப்பட்ட முறையில் எந்த ஒரு கட்சியுமே விஜயகாந்த் புகைப்படத்தை பயன்படுத்தக்கூடாது என்று அவர் கூறியுள்ளார். அதேபோல் சினிமாவில் விஜயகாந்தின் புகைப்படத்தை யார் வேண்டுமானாலும் பயன்படுத்திக் கொள்ளலாம், அதில் எங்களுக்கு எந்த ஒரு ஆட்பேஷனும் இல்லை என்று அவர் தெரிவித்திருந்தாராம். கோட் திரைப்படத்தில் கூட விஜயின் அறிமுக காட்சியை விஜயகாந்த் முகமூடி அணிந்து தோன்றுவார். இதனால் விஜயகாந்த் சென்டிமெண்ட்டை விஜயை பயன்படுத்திக் கொள்கிறார் என்ற விமர்சனங்களும் எழுந்த நிலையே உள்ளதாம். அதாவது தற்போது அரசியலில் விஜயகாந்த் பிறந்தநாள் அன்று தவெக மாநாடு நடத்த முயற்சிப்பதால் பிரேமலதா இப்படி ஒரு கருத்தை வெளியிட்டு இருப்பதாகவும் அரசியல் வட்டாரங்கள் தெரிவித்து வருகிறது. கடந்த சில மாதங்களாகவே திமுக கூட்டணி பக்கம் தேமுதிக சாய்ந்து வருகிறதாம். இதனால் விஜயகாந்த் செல்வாக்கை விஜய் பயன்படுத்துவதை தொடக்க நிலையிலே பிரேமலதா தடுத்திருப்பதாகவும் இந்த செய்திகள் வெளிவந்துள்ள பெரும் பரபரப்பையும் ஏற்படுத்தி வருகிறதாம். மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.